என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு செடியும் நட்டோம், இந்த ரெண்டு பக்கெட்டில் இருக்கிறதும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கிற மிச்ச செடியெல்லாம் நட போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா ஒருத்தவங்க நேற்று நட்ட செடியுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில். அக்கா எனக்கு அதுக்கு பேரெல்லாம் தெரியலக்கா. அடுத்ததாக டைட்டிலை பார்த்துட்டு கேட்பீங்க, என்னக்கா அப்படி டைட்டில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பின்ன பாருங்களேன், நம்மளும் பார்த்து பார்த்து வீடியோ போடுறோம், ஆனால் வியூவர்ஸே கொடுக்க மாட்டேங்கிறான். கடுப்பாக ஆகுது. நம்ம சேனலுடைய நிலமை தான் இப்படி போயின்னு இருக்கு போல், மிச்சவங்க சேனலெல்லாம் நல்லா தான் போயின்னு இருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேனலுக்குள்ளெல்லாம் போயிட்டு பார்த்தா இதை விட மோசமாக இருக்குதுங்க. ஆரம்பத்தில் ஓரளவுக்கு நல்லா வியூவர்ஸ் போகுது, அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகுது. அதுக்கு காரணம் என்னன்னே புரியல. வீடியோ போடணுன்னாவே ஒரே கடுப்பாக இருக்குது, போடணுன்ற இன்ட்ரெஸ்டே வரமாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு 2-3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ராப்பராக வீடியோ போட்டுகிட்டே வராங்க. போட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மானிட்டேஷனும் வந்துடுது. மானிட்டேஷன் வந்ததுக்கப்புறம் மானிட்டேஷன் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது வந்து ஓகே ஆக மாட்டேங்குது. ஏதாச்சும் ஒரு காரணத்தை வச்சு ஒரு 3 மாதம் அப்படி தள்ளி போட்டுடுறான். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன்லேயே ஓகே ஆகி டாலரும் ஏறிடுச்சு. டாலர் ஏறினதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் கொடுத்து பிளாக் பண்ணிட்டான். அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுருக்கோம் அப்படின்னு தோணுது. ஒரு சில டைமில் வீடியோ போடாமல் விட்டுறலாமா அப்படின்னு கூட தோணுது. நல்லா பார்த்து பார்த்து வீடியோ போடுறவங்களுக்குலாம் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. அப்படியே மீறி வியூவர்ஸ் போச்சுன்னா அப்படியே டவுன் ஆகிடுது. இல்லை மானிட்டேஷனோ இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொடுத்துட்றான். ஆனால் கொஞ்சம் அப்படி இப்படி வீடியோ போடுறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் நல்லா தூக்கி கொடுக்குறான். அதனாலே கடுப்பாகுதுங்க. அதனால தான் டைட்டில் அப்படி கொடுத்துருந்தேன் நான். இன்றைக்கி நம்ம மாடி தோட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த 1-2 இருந்த களையெல்லாம் எடுத்துட்டு மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இந்த டிஏபி எல்லாம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெல்லாம் கிளறி விட்டுருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி டப்பாவில் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் நடாதீங்க, அது வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடுது கொஞ்ச நாள் ஆனதும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி டப்பாங்களை நடுங்க. அடுத்ததாக நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். இந்த மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பிளேஸ் எல்லாம் மாற்றலாமேன்னு சொல்லிட்டு இந்த செடியெல்லாம் உப்பாக எடுத்துட்டு லைனாக அந்த செம்பருத்தி செடியில் நாலுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி லைனாக வச்சுட்டு அங்கேருந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் அப்படி அப்பால எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதை ஒரு பக்கமாக அப்படி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடியில் ஓரளவுக்கு பூ பூத்துடுச்சு. இப்போ பூத்ததுக்கப்புறம் இந்த தழையெல்லாம் நம்ம கிள்ளி விடணும். அது கிள்ளி விட்டால் தான் திரும்ப நல்லா துளிர் வரும். அதனால் இந்த தழையெல்லாம் கிள்ளி எடுத்துட்டேன் முதல்ல. எப்போவுமே மல்லிகைப்பூ செடியில் வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்து முடித்ததும் இந்த மாதிரி தழையெல்லாம் உருவி எடுத்துடுங்க. அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழுந்து விடும்.
அடுத்ததாக நம்ம இந்த செடியை தான் நட போகிறோம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்குமே எனக்கு பேர் தெரியாது. அக்கா நீங்கள் நேற்றே கேட்டிருந்தீங்க, இதுக்குமே எனக்கு பேர் தெரியாது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஆரி பையன் கடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து இந்த ரோஜா பூ செடியிலே வந்துட்டு ஊனி விட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கணு வந்திருக்கு. திரும்ப கொண்டு போயிட்டு அந்த பிளேஸ்லேயே நட்டுடலாம். ஏன்னாக்கா எங்கிட்ட இப்போ டப்பா காலி ஆயிடுச்சு, அதுக்கு மேலே வேறு எதுவும் டப்பா இல்லை. அதனால் இதிலே நட்டு விட்டுறலாம், வந்தாலும் வரட்டும், இல்லை எப்படி ஆகுதோ பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிலே நட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஜா பூ செடி தான் வந்து இப்போ நட போகிறேன். இது வந்துட்டு ஆரி பையன் ஃபுல்லாக கடிச்சிட்டாங்க, இருந்தாலும் இப்போ நல்லா கொழுந்து வந்துட்டுருக்கு. சரி அதனால் நடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே எடுத்து வச்சுருக்கேன். எல்லா டப்பாயிலையும் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி, அப்புறம் கலர் காக்கட்டா, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் நடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தேவையான அளவு ஒரு பாதிக்கு மேலே திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சம் மண்ணு கொட்டி செடியெல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் காக்கட்டான் தான், நம்ம செடியிலேருந்தே கட் பண்ணது தான். அது வந்து கொஞ்சம் டப்பா சரியில்லாதால நான் இப்போ அதை கொஞ்சம் மாற்றி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு அதிலேருந்து வேறு எடுத்து இப்போ வேறு வேறு டப்பாயில் வைக்கிறேன். இப்போ நான் எல்லா செடியுமே நட்டு முடிச்சிட்டேன். தேவையான அளவுக்கு மண்ணும் கொட்டிட்டேன். இன்னும் கொஞ்சம் மண் உள்ளே போனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொட்டிக்கலாம். அடுத்து இந்த ஒரு டப்பா மட்டும் காலி இருக்குது. அதுக்கு காரணம் வந்து செடி இருக்குது, ஆனால் மண் பத்தலை. அதனால் இன்னும் கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் நட்டுக்கலான்னு விட்டுருக்கேன். இந்த டப்பாயில் இன்னும் கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து நம்ம முல்லைப்பூ செடியில் வேர் வந்திருக்கு இல்லைங்களா, அதை தான் நடணும்னு இருக்கேன். இப்போ எல்லா செடிக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக திரும்ப ஒரு டைம் டிஏபி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி விடணும். அதனால் நான் எல்லா செடிங்களுக்குமே டிஏபி போட்டுருக்கேன். இப்போது இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கலர் காக்கட்டான். இது வந்துட்டு மல்லிப்பூ. என் தம்பி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ விசேஷத்தில் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தான். இது வந்துட்டு ஒயிட் காக்கட்டான். இந்த ரெண்டு செடியும் ரோஜாப்பூ செடி. எல்லா செடிங்களுக்குமே நம்ம வந்து கொஞ்சம் டிஏபி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடிங்களுக்குமே டிஏபி போட்டுட்டு அந்த மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு களையெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். ஏற்கனவே செடி நட்டப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு விழுது போட்டிருந்தேன். இந்த முறை எங்கிட்ட ஆட்டு விழுது இல்லை. அம்மா வீட்டுக்கு போனால் எடுத்துகிட்டு வரணும். சரி ஆட்டு விழுது இப்போ இல்லாதால வெறும் டிஏபி மட்டும்தான் போடுறேன். டிஏபியே போதுமான அளவு நல்லா எனர்ஜி கொடுக்குதுங்க ஓரளவுக்கு செடிங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு டிஏபி போட்டோம்னா ஓரளவுக்கு செடியே சேஞ்ச் ஆகி வருது. ஃபஸ்ட்டெல்லாம் என்னுடைய செடி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், இப்போ ஓரளவுக்கு நல்லா பசுமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் இவ்வளோ செடி எல்லாம் பெருசாக ஆயிடுச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த செடியெல்லாம் இப்போ புதுசாக நட்ட செடியெல்லாம் இந்த பிளேஸில் தான் வைக்க போகிறேன். நிழலில் இருக்க பக்கமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வச்சிடலாம், நல்லா துளிர் வரட்டும், அதுக்கப்புறமா வேணால் நம்ம நகர்த்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா இதெல்லாம் க்ளீன் பண்ணி கூட்டி பெருக்கி வாரிட்டு அதுக்கப்புறமா இந்த செடியெல்லாம் நவுத்தி இந்த இடத்துல வச்சுட்டேன் நான்.
பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நிழல் வரும் இந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எனி டைம் நிழல் இருக்கும். வெயில் வந்துட்டு அதிகமாக படாது. வெயில் அதிகமாக வந்தால் இப்போ வெயில் டைம்ன்றதுனால அந்த செடி வந்துட்டு சரியாக வரமாட்டேங்குது. அடுத்து ரோஜா செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருகி போகுதுன்றதுனால நான் நிழல் பக்கமே வச்சு தண்ணி விடுறேன். நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி மாடி தோட்டத்துலையோ இல்லை வீட்டில் வந்துட்டு தரையில் செடி வச்சிங்கன்னா நல்லா வரும். மண் இருக்கிற பகுதி பிளேஸ் இருந்து தரையில் செடி வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா வரும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காலி பிளேஸ் இல்லை, அதனால் வந்துட்டு நான் இந்த மாதிரி பக்கெட்டில் வந்துட்டு செடி வைக்க வேண்டியதாக இருக்குது. பார்ட்டு வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது, ரேட்டு அதிகமாக இருக்குது. சின்ன சைஸாக இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ஹெவியாக இருக்குது எங்கள் ஊர் சைடெல்லாம். அதனால் இந்த மாதிரி பக்கெட்டெல்லாம் ரெடி பண்ணி இப்போ அதில் தான் நான் நட்டிருக்கேன். இந்த மாதிரி பக்கெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு பக்கெட் ரொம்பவே பெஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரோ வாட்டர் வருது பாருங்கள், தண்ணி கேன், அந்த தண்ணி கேனில் நடலாம், ரொம்பவே பெஸ்ட்டு. இது ரெண்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ரெண்டும் பார்த்திங்கன்னா சைஸும் நல்லா ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம கடையில் விற்கிறாங்க பாருங்கள் பிளாஸ்டிக் டப்பா, அந்த மாதிரியெல்லாம் நம்ம வாங்கி நான் ஆல்ரெடி தெரியாத டைமில் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வேஸ்ட்டாக போயிடுச்சு. பார்ட்டு வாங்க முடியலங்கிறவங்க இந்த மாதிரி பக்கெட்டில் செடி வைங்க, ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ எல்லாமே நான் க்ளீன் பண்ணி ஜோடிச்சு வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணிவிடுங்க.